ஏங்க ஏங்க பாத்துங்க, டேபிள் ஆடுதுங்க. இப்ப வைங்க, நான் வைக்கட்டுங்களா?
இவன் நல்லவனா கெட்டவனா?
ஏமாப்ல நீங்களும் வர வேண்டியதானே?
இல்லை மாமா, நீங்கள் போயிட்டு வாங்க. மறு வீட்டுக்கு பொண்ணு மாப்பிள்ளை போகிறது தான் முக்கியம். எல்லாரும் போய் கூட்டத்தை சேர்க்க வேண்டாம். நானும் இதே கனியும் இங்கேருந்து மற்ற வேலையை பார்த்துக்குறோம் மாமா.
அப்படியா? சரி மாப்பிள்ள.
நாட்ரசா, மலர்கிட்ட காலையில் எதுவும் பேசினியாயா?
அப்பா
ராத்திரி நல்லா தூங்குச்சா என்ன ஏதுன்னு விசாரிச்சியாயா?
மலர்கிட்ட பேசலப்பா, அந்த புள்ள மயிலுக்கிட்ட தான் விசாரித்தேன். ராத்திரி முழுக்க தூங்காம தான் இருந்திருக்கும் போல இருக்கு.
பாவம்யா அந்த புள்ள, இந்த சின்ன வயசுல இப்படி ஒரு சோதனை. மாறனை கட்டிக்கிட்டு எப்படியெல்லாம் வாழணும்னு கனவு கொண்டுச்சோ யாருக்கு தெரியும். வகுத்தரிச்ச.
மாப்பிள்ள, வெற்றி ராத்திரி எங்கே தூங்குனா?
என் கூட தான்ப்பா வந்து தூங்கினா. மாடியில் தான் ரெண்டு பேரும் படுத்திருந்தோம்.
மாடி படிக்கு கீழே ரெண்டு பாட்டில் கிடந்துச்சே, அதுவும் நீங்கள் தானா?
அது வந்துப்பா.
இங்கே பாரு இதே கனி, இது வரைக்கும் அவன் கல்யாணம் ஆகாமல் இருந்தான். அதனால அப்படி இப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு இருந்தான். இனிமே அவனுக்கு ஊற்றி விடாத, புரியுதுல்ல?
ம் சரிங்கப்பா.
வெற்றி
அப்பா,
சீக்கிரம் தலையை தோட்டிட்டு சட்டையை போட்டு வாப்பா.
என்ன விஷயம்ப்பா?
இன்னைக்கு மறு வீட்டுக்கு போகணும் வெற்றி, நேரமாச்சு.
சரிங்கப்பா.
எப்போ பாரு சிரிச்சுக்கிட்டு சந்தோஷமா இருப்பான். ஆனால் இன்னைக்கு இப்படி அமைதியாக இறுக்கமாக ஆயிட்டானே.
கூடிய சீக்கிரமே எல்லாம் சரியாயிடுப்பா.
ஏன் மாமா, மறு வீட்டுக்கு அத்தை ஈஸ்வரி எல்லாத்தையும் வர சொல்லியிருக்கீங்களா?
நியாயமாக வர சொல்லணும். எல்லாரும் போனால் நல்லா தான் இருக்கும். ஆனால் இங்கே தான் ஒவ்வொருத்தரும் எந்த நிமிஷத்தில் எப்படி இருப்பாங்கன்னு தெரியலையே.
ம்.
அதனால யாரையும் கூப்பிடல.
வராமல் இருக்கிறது ஒரு வகையில் நல்லதுதான். ஏன்னா பிரச்சனை வராது பாரு, நிம்மதி.
சின்னம்மா சீக்கிரம் வாங்க.
ஏன் ஈஸ்வரி, எங்கேயும் புறப்பட்டீங்களா என்ன?
என்னங்க எப்படி கேக்குறீங்க? இன்னைக்கு மறு வீட்டுக்கு போகணும்னு நீங்க தானே காலைல சொன்னீங்க. அதனாலதான் ரெடியாகி வந்தோம்.
மறு வீட்டுக்கா? நீங்களா?
ஏன் நாங்க வரக்கூடாதா? எங்களை விட்டுட்டு போகணும்னு நினைச்சீங்களா?
ச்சே ச்சே, அப்படிலாம் இல்லைம்மா. நான் அப்படி நினப்பனா? கூப்பிட்டா வருவீங்களோ இல்லையோன்னு நினச்சேன்.
கல்யாணத்துக்கு வரலன்னு சொன்னோம், எங்களை விட்டுட்டு போனீங்க. அதே மாதிரி எல்லா இடத்துலயும் விட்டுட்டு போலான்னு பாக்குறீங்களா? அம்மா வரலன்னு சொன்னா போனா போகட்டும்னு நினைக்கிறீங்க, அப்படித்தானே?
இந்த பவுனு, நீ பாட்டுக்கு எதுக்கு இப்படி கற்பனையாக பேசிக்கிட்டு இருக்க? நீங்கள் எல்லாரும் வர்றது எங்களுக்கும் சந்தோஷம்தான்.
என்னையே வரக்கூடாதுன்னு நினைக்கிறீங்கல்ல, இன்னைக்கு அங்க வந்து என்ன பண்றேன்னு பாத்துக்கிட்டே இருங்க.
தானா வந்து வண்டியில ஏறும் போதே தெரிய வேணாம் ஏதாவது விலங்கு இருக்கும்னு.
அப்பா.
ஆ, ரெடி ஆயிட்டியா?
நான் ரெடி.
சரியா. இதே கணே போய் காருக்கு ஏற்பாடு பண்ணு. மாப்பிள்ள, மலரை கூப்பிடுங்க.
மலரே, தங்கச்சி, மயிலே, வாங்கம்மா.
அண்ணா தங்கச்சி தொங்கச்சின்னுட்டு.
மலரு, மறு வீட்டுக்கு உங்க வீட்டுக்கு போறோம், புறப்படலாமா? சரி வாங்க, எல்லாரும் போவோம். அப்பா வாங்க.
வாங்க மாப்பிள்ள.
நீங்க போய் முன்னாடி இருங்க.
கவனிச்சிங்களா? அவகிட்ட புறப்படலாமான்னு உத்தரவு கேட்டுட்டு தான் புறப்படுறாங்க.
ம், பார்த்தேன், பாத்துக்கிறேன்.
கனி தள்ளி வையா.
டிரைவர் நீங்க முன்னாடி போயிட்டே இருங்க, நான் பின்னாடி வரேன்.
சரிங்கய்யா.
ஆ, இதில் இருங்கப்பா.
மாப்பிள்ள வரோம்.
ஆ சரி மாமா, பார்த்து போயிட்டு
ஆ சரிங்கப்பா.
கனி, ராகு கேது சனி இது மூணும் ஒன்னா போகுது.
ம்,
ராசதுர சித்தப்பா வீடு என்ன ஆக போகுதோ?
என்ன நடக்கும்? பூகம்பம் தான்.
அம்மா, ஐயா, மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களாம் வந்துட்டாங்க.
முன்னாடி போயா.
வாங்க மாப்பிள்ள.
வணக்கம் மாமா.
வாங்க
வாங்க.
வணக்கம் வணக்கம்.
வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
ரெண்டு பேரும் சேர்ந்து நில்லுங்க, ஆரத்தி எடுக்கணும்.
போப்பா.
அகிலா, ஆரத்தி எடுமா.
இது ஒண்ணுதான் குறைச்சல்.
அம்பட்டு திருஷ்டியா பட்டு போச்சு, ஆரத்திலாம் எடுக்கிறாங்க.
ஆமா, இந்த வழு வழுன்ற கல்யாணத்துக்கு இது ஒண்ணுதான் குறைச்சல்.
வலது கால் எடுத்து வச்சு உள்ள வாங்க. வா மலரு. வாங்க மாப்பிள்ள.
வாங்கண்ணே, உள்ள வாங்க.
உட்காரு டாக்டர் சார்.
ஆ சரி.
ஐயா உட்காருங்க.
வரேன் வரேன்.
மாப்பிள்ள உட்காருங்க, உட்காருங்க. ஏ பூசாரி உள்ள இளநீ இருக்கு, கிளாஸ்ல ஊற்றி கொண்டு வா.
ஐயா, சரிங்க ஐயா.
அதெல்லாம் ஒன்றும் வேணாம் துரை.
அட இருக்கட்டும் ஐயா, வெயிலுக்கு நல்லது தானே.
ஐயா எடுத்துக்கங்க.
ஐயா அங்க மாப்பிள்ளை கொடு பூசாரி.
சரிங்க தம்பி, எடுத்துங்க. அம்மா இந்தாங்க.
எனக்கு வேண்டாம்ப்பா.
இளநீதாம்மா.
அதான் வேண்டான்னு சொல்லிட்டேன்ல, எனக்கு இளநீர் பிடிக்காது.
கூல் ட்ரிங்க்ஸ் இருக்கா?
இப்ப கடைக்கு போய் வாங்கிட்டு வந்துடுறேம்மா.
வாங்கிட்டு வாங்க, நாங்க குடிக்கிறோம்.
சரிங்கம்மா.
அகிலா, அதை வாங்கிக்கோமா.
ஒரிஜினலான்னு பார்த்து வாங்கிட்டு வாங்க.
சரிங்கம்மா, வாங்கிட்டு வாங்க.
மலர் உள்ள விட்டு போ.
சரிங்க, வாமா.
மலரு, மலரு, அழாத மலரு. நாங்க இங்க வந்ததும் அங்க யாரும் எதுவும் சொன்னாங்களா மலரு?
என்னன்னு சொல்லு மலரு.
நீங்க வந்ததுமே
ஏய் குடிங்கறல்ல.
சொல்லிக்கிட்டே இருக்கேன். போகல, ஓட்டுறல.
காலையில சாதா முகூர்த்தம் முடிஞ்சிருச்சுல, அதான் இப்போ உனக்கு சாந்தி முகூர்த்தம் ரெடி பண்ணிட்டு இருக்கோம். மரியாதையா பத்து நிமிஷத்துல எழுந்து ரெடி ஆகுறேன் சொல்லிட்டேன். மாமா
ஒன்றும் இல்லைம்மா, ஒன்றும் இல்லைம்மா, நீ அழாத, நான் என்னன்னு பார்க்குறேன். வெளியே வாங்க, வெளியே வாங்கன்றல்ல, வெளியில போங்க. ஈஸ்வரி வெளியில போ, போன்றல்ல.
நினைச்சேன், வீம்புக்குன்னாவது அவளுங்க சடங்குக்கு ஏற்பாடு பண்ணுவாளுங்கன்னு நினைச்சேன். அதே மாதிரியே நடந்திருக்கு.
ஐயோ, என் பேத்தியோட மனச புரிஞ்சுக்காம ஏன் தான் இவளுங்க இப்படி பண்றாளுங்கன்னே தெரியலையே.
அம்மா, எனக்கு அங்க இருக்கவே பிடிக்கல அம்மா.
ஐயோ
ஒவ்வொரு நிமிஷமும் கத்தி மேல நிக்கிற மாதிரி இருக்கு. இங்கே இருந்துடுறேம்மா.
மலரு,
மலரு, அப்படியெல்லாம் சொல்லாதாத்தா. நீ புருஷ வீட்டுல வாழ்றதுலதான் பிறந்த வீட்டு கௌரவமே இருக்குமா. அதான் உங்க மாமாவும் உங்க ஐயாவும் உனக்கு பக்கபலமா இருக்காங்கல்ல, அவங்க உன்னை நல்லபடியா பாத்துக்குவாங்கம்மா. ஆத்தா, மனச போட்டு குழப்பிக்காதம்மா. அகிலா, மலர உள்ள கூட்டிட்டு போமா. நீங்க எல்லாரும் கூட போங்க.
சரிங்க அப்பத்தா.
போத்தா.
வா மலரு.
ஐயோ, எந்த நேரத்துல இவ பிறந்தாலோ தெரியலையே. இவளுக்கு இப்படி ஒரு விதி இருக்கே. ஆண்டவா, அவளை காப்பாத்து, காப்பாத்து.
ஏமா தரையில் உட்காந்து கஷ்டப்படுறீங்க? உள்ள ரூம்ல கட்டில் இருக்குமா, போய் உட்காருங்க.
பரவாயில்ல அண்ணே, இருக்கட்டும்.
அன்புக்கரசி, அதான் சொல்றாங்கல்ல, உள்ள போய் உட்காருங்க. போங்க.
அம்மா, கூல்ட்ரிங்க்ஸ்.
பூசாரி, அவங்க உள்ள போறாங்க, நீங்க உள்ள கொண்டு போய் கொடுங்க.
சரிங்கய்யா.
அப்பா, தங்க மாமா கால் பண்றாரு, நான் வெளியே போய் பேசிட்டு இருக்கேன்.
சரியா, நீ போய் பேசு.
இதோ வந்துடுறேன் மாமா. மாமா.
நாட்டார் சார், ஒரு முக்கியமான விஷயம் பேசணும்.
ம், சொல்லியா?
நேற்று வீட்டில் சடங்கு ஏற்பாடு பண்ணல இல்லை, கொஞ்ச நாளைக்கு தள்ளி வச்சா நல்லதுன்னு தோணுச்சு. அதான் நேற்று அந்த மாதிரி எதுவும் நடக்கலையே.
துரை, நானும் அப்பா மாப்பிள்ளை மூணு பேரும் வெளியே போயிருந்த சமயத்தில் எங்கள் வீட்டாளுங்க சடங்குக்கு ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. ஆனால் நாங்கள் திரும்ப வரும்போது
வெற்றி,
எல்லா ஏற்பாடு நிப்பாட்ட சொல்லுங்கப்பா. நீ எந்திரியா, நீ ஒன்றும் கவலைப்படாதயா. எந்திரி.
அப்புறம் நாங்கள் சத்தம் போட்டு எல்லாத்தையும் நிப்பாட்டிட்டோம். கொஞ்ச நாளைக்கு எந்த ஏற்பாடும் பண்ணக்கூடாதுன்னு உறுதியாக சொல்லிட்டோம். நீ கவலைப்படாத, இனி இந்த மாதிரி நடக்காம நான் பார்த்துக்கிறேன்.
எப்போ அத்தை வீட்டு வாசல்ல வச்சு ஆரத்தி தட்டை தட்டி விட்டாங்களோ அப்பவே எங்களுக்கு மனசு உறுத்துச்சுக்கா. இப்படி ஒரு இடத்துல உன்னை விட்டுட்டு வரோமேன்னு எங்களுக்கெல்லாம் மனசே இல்லை. ஒவ்வொரு நிமிஷமும் நீ அங்க என்ன கஷ்டப்படுறியோ என்னமோ ஏதோன்னு ஒரே கவலையா இருந்தது.
ராத்திரிலாம் அப்பா அம்மா தூங்கவே இல்லக்கா. அம்மா உன்னையே நினைச்சு அழுதுகிட்டே இருந்தது.
எல்லாத்தையும் தாண்டி ராத்திரி ஃபர்ஸ்ட் நைட் அரேஞ்ச் பண்ணிருக்காங்கன்னா அவங்களுக்குலாம் மனசாட்சியே இல்லையா? ஃபர்ஸ்ட் நைட் வைக்கிற மனநிலையில அந்த கல்யாணம் நடந்துச்சு. ஏன் தான் இப்படி இருக்கிறாங்களோ? சே,
எப்போ நீ அவர்கிட்ட அவ்வளோ சொல்லியும் உன்னை கல்யாணம் பண்ணாரோ அப்பவே எங்களுக்கு அவர் மேல இருந்த மரியாதை போச்சுக்கா. எங்களுக்கு அவரை பிடிக்கவே இல்லக்கா. நீ பாவம்க்கா. உனக்கு ஏன் இப்படியெல்லாம் நடக்குது?
எனக்கு தெரிஞ்சு அந்த ஆளே போய் எல்லாத்தையும் அரேஞ்ச் பண்ண சொல்லியிருப்பாரு. அவரை பார்த்தா அப்படிதான் தெரியுது. எப்படிதான் இப்படி கல்லஞ்சக்காரங்களா இருக்கிறாங்களோ.
நான் ஒன்று சொல்லலாமா?
என்னக்கா?
நேத்து முதலிரவுக்கு ஏற்பாடு பண்ணதே அந்த ஈஸ்வரியும் அவ கூடவே ஒரு கண்ணாடிக்காரி இருப்பாள்ல, அவளுங்க தானே தவிர வெற்றிக்கும் இதுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை.
ம்.
உங்களுக்கு எப்படி தெரியும்?
வெற்றி அவங்க அப்பா ஐயா காலில் விழுந்து எதுவும் பண்ண வேண்டான்னு கெஞ்சினதுனால தான் அவங்க எல்லாத்தையும் நிறுத்த சொன்னாங்க. அதனால தேவையில்லாம வெற்றியை பத்தி தப்பா நினைக்காதீங்க, தப்பாவும் பேசாதீங்க.
நீ பாத்தியா அவர் கால்ல விழுந்து அழுதத?
நான் பார்க்கல புள்ள, ஆனா அவங்க மாமா தான் சொன்னார்ல.
அவர் சும்மா கூட சொல்லிருக்கலாம்ல.
இப்ப என்ன சொல்ல வர?
தேவையில்லாம அவருக்கு சப்போர்ட் பண்ணாதன்னு சொல்ல வரேன். உயர்வா சொல்ற அளவுக்கு அந்த ஆள் தகுதியானவரே கிடையாது.
தகுதியானவர் இல்லைன்னு எதை வச்சு சொல்ற?
கல்யாணத்தை நிப்பாட்டுங்கன்னு போய் கெஞ்சினேன்ல, அதுக்கப்புறமா என்ன கல்யாணம் பண்ணிருக்காருன்னா அதுல இருந்தே தெரியல அவருக்கு எந்த தகுதியும் தராதரமும் இல்லைன்னு. ஒரு பொண்ணு என்ன கல்யாணம் பண்ணிக்காதீங்கன்னு கெஞ்சியும் ஒருத்தன் அவளை கல்யாணம் பண்ணிக்கிட்டான்னா என்ன பொறுத்த வரைக்கும் அவன் மனுஷனும் இல்ல ஆம்பளையும் இல்ல.
நான் சொல்ல சொல்ல கேட்காம கல்யாணம் பண்ணவன் ஏன் எல்லா ஏற்பாடையும் பண்ண சொல்லிருக்க மாட்டான்? என் கேள்விக்கு பதில் சொல்லு. அந்த ஆளு தப்பானவன் தான், அதுல எனக்கு எந்த சந்தேகமும் இல்ல. இந்த பாரு மயிலு, இன்னொரு தடவை நீ அந்த ஆளுக்கு சப்போர்ட் பண்றதா இருந்தா என் கூட நீ பேசவும் வேண்டாம், என் கூட அங்க துணைக்கு இருக்கவும் வேண்டாம். என்னை நானே பாத்துக்கிறேன், நீ விடு.
நேத்து உங்க மாமா சொன்னாருன்னா பிள்ளை நானும் சொன்னேன்.
அது அந்த ஆளு நல்லவனா காட்டுறதுக்காக அப்படி சொல்லியிருப்பாரு. எனக்கு தெரிஞ்சு அந்த ஆள் கால்ல விழுந்த மாதிரி ஒரு சம்பவமும் நடந்திருக்காது.
அக்கா, மலர் சொல்றது கரெக்ட் தான். நீங்க அவர் நல்லவர்னு தப்பா புரிஞ்சிட்டு இருக்கீங்க. அவ்வளோ நல்லவரா இருந்தா கல்யாணத்தை நிப்பாட்டி இருப்பாரே தவிர இஷ்டம் இல்லாத பொண்ணு கழுத்துல தாலி கட்டி இருக்க மாட்டாரு. அவர் கெட்டவர் தான், அதுல எந்த சந்தேகமும் கிடையாது.
தம்பி, உள்ள போய் உட்காரலாம்ல?
இல்லைண்ணே, இருக்கட்டும். அப்பா மாமா எல்லாரும் பேசிக்கிட்டு இருப்பாங்க, நான் இங்கே இருக்கேன்.
தம்பி, நான் ஒன்று சொன்னால் தப்பாக எடுத்துக்க மாட்டீங்களா?
சொல்லுங்கண்ணே.
மலரம்மா பிறந்த வருஷத்துலேருந்து நான் இந்த வீட்டில் இருக்கேன். அவங்கள ஐயாவும் அம்மாவும் வளர்த்ததை தாண்டி நானும் என் தோள் மேலே தூக்கி வச்சு விளையாட்டு காட்டி வளர்த்துருக்கேன். மலரம்மாவை நல்லபடியாக பார்த்துங்க தம்பி. மாறன் தம்பி இறந்ததுமே மலரம்மா வாழ்க்கை இப்படி ஆயிடுச்சேன்னு ரொம்ப நொடிஞ்சு போனேன். அதுவே அம்மாவை நீங்கள் தான் கல்யாணம் பண்ண போகிறீங்கன்னு தெரிஞ்சு நான் ரொம்ப சந்தோஷப்பட்டேன் தம்பி. அம்மா வாழ்க்கை நல்லா இருக்கும்னு நினச்சி நிம்மதியானேன். ஆனால் நேற்று உங்கள் வீட்டில் இருக்கவங்கெல்லாம் பேசுனதை கேட்டு எங்கே நம்ம நினச்சதெல்லாம் தப்போன்னு தோண ஆரம்பிச்சிச்சு தம்பி. இப்போ எங்களுக்கு இருக்க ஒரே நம்பிக்கை நீங்கள் மட்டும்தான் தம்பி. உங்களை தான் நாங்கள் மலை போல் நம்பியிருக்கோம். என்னடா ஒரு வேலைக்காரன் இப்படி பேசுகிறான்னு நினைக்காத தம்பி. என் மனசில் பட்டது அதான் சொன்னேன். நான் வரேன் தம்பி.
ஆ.